இன்றைக்கி கரகர மொறுமொறுன்னு மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எந்த கப்பில் அளவு வைக்கிறீங்களோ அதே கப்புலேயே 2 கப் அளவுக்கு வெள்ளை முழு உளுந்து போட்டுட்டு 2 கப்புக்கு 2 கைப்பிடி அளவு பச்சை அரிசியும் போட்டு நல்லா 3 தடவை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. கழுவுன உடனே இந்த அளவுக்கு ஊறிட்டாக்கா போதும். ஒரு துண்டு இஞ்சியும் 4-5 பச்சை மிளகாவும் கிரைண்டரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு உளுந்தையும் கிரைண்டர்லேயே போட்டு ஓரளவுக்கு சுற்றிட்டு மீதி இருக்கிற உளுந்தை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு உளுந்தெல்லாம் சேர்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருளைக்கிழங்கு பவுடரையும் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கின்னு அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அரிஞ்சு போட்டுடுங்க. 2 கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை பொடியாக அரிஞ்சிட்டு நான் வீடியோவில் காட்டின மாதிரியே நல்லா பீட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கின்னு மாவு அரைக்கிறப்பே உப்பு போட்டுடுங்க. அப்போ தான் மாவு நீக்காது. அப்புறம் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு குண்டு குண்டாக மாவு எடுத்து தண்ணி தொட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு எண்ணெயில் விட்டு நல்லா இந்த சைடும் அந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலராக வடை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வரும். ஏன்னா கடலை மாவும் நம்ம உருளைக்கிழங்கும் போட்டதால் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும் மெதுவடை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.